அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் Seeman அவர்கள் ஒரு சிறப்பான சம்பவம் நேற்றுக்கு செஞ்சார். அதனால் நாம் தமிழர் கட்சியினர்லாம் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கும். ஆனால் இந்த அணில் குஞ்சுகள் vijay ரசிகர்லாம் வந்து கதர் கதர்னு கதறானுங்க. அதில் இந்த ஆனந்த விகடனுடைய அந்த ஒரு போஸ்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா, ஆனந்த விகடன்லேயே வந்து போட்டிருக்குது, Seeman வந்து ஸ்டாலினை சந்திச்சார், ஸ்டாலின் வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு, நீங்கள் அப்படியே வந்து விஜயை போட்டு அடிங்க, நான் உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணித்தரேன், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் பண்ணித்தரேன், விஜயலட்சுமி வழக்குலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் உதவுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டாரு. பாருங்கள், விகடன்லேயே வந்து போட்டிருக்கா அப்படின்னு ஒரு பக்கம் இதை போட்டு கதறானுங்க. இன்னொரு பக்கம் சவுக்கு சங்கரே வந்து சொல்லிட்டாரு பாருங்க, இதுக்கு மேலே Seeman வந்து கருணாநிதி உடைய அந்த பேனா சிலை வைக்கிறதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சவுக்கு சங்கர் வந்து சொல்லிட்டாரு. இந்த விஜயலட்சுமி வழக்குலேருந்து வெளியே வரதான் Seeman வந்து போனார், அப்படியே vijay வந்து வீழ்த்துங்க அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து சொல்லிட்டாரு ஸ்டாலின். Seeman அதை கேட்டுக்கிட்டார். அதனால தான் சாட்டை துரைமுருகன் வந்து சிரிப்பாக தான் வரும். சாட்டை துரைமுருகன் வந்து vijay வந்து எதிர்க்கிறாரு. அதனால தான் Seeman வந்து நேற்றுக்கு மேடையில் பேசும்போது சினிமாவா சித்தாந்தமா, ரசிகர் கூட்டத்துக்குமா இல்லை லட்சிய கூட்டத்துக்குமா அப்படின்னு சொல்லி எதிரியை வந்து அறிவிச்சிட்டேன், போரை வந்து அறிவிச்சிட்டேன், இதுக்கு மேலே விஜய்க்கு எனக்கு தான் போர் அப்படின்னு சொல்லி Seeman மேடையில் பேசினது காரணமே ஸ்டாலின் கிட்ட Seeman விலை போய் விட்டார். எதுக்காக விலை போனார் அப்படின்னா விஜயை வந்து எதிர்க்கிறதுக்காக விலை போயிட்டார் அப்படின்னு இந்த அணில் கூட்டம் கதர் கதர்னு கதறுது. இதை விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா, திடீர்னு வந்துட்டு சில பேர் என்ன போகிறாங்க அப்படின்னா, Seeman வந்து திருமாவளவனை எதிர்க்க மாட்டார், ராமதாஸ் எதிர்க்க மாட்டார், ஜான் பாண்டியன் எதிர்க்க மாட்டார். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடியெல்லாம் ஒரு ஒரு சாதி சமூகம் இருக்குது. நடிகன் vijay வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பொது தலைவராக இருக்காராமா. எப்படிங்க நடிகன் vijay வந்து பொது தலைவராக, அதனால Seeman வந்து எதிர்க்கிறாரா? அண்ணே பேசின அந்த முழு பேச்சையும் கேட்கல. அதை விட அந்த 1 நிமிஷம் 36 செகண்ட் தான் இதை பற்றி பேசியிருக்காரு. ஆனால் அதை பற்றி எதுவுமே வந்து அவங்க பார்க்காம இஷ்டத்துக்கு வந்து விமர்சனம் வைக்கிறது. பொது தலைவனாக நடிகன் vijay, அதனால ஈஸியாக வந்து அழிக்க போகிறாராம். அதில் வந்து அண்ணன் Seeman தெளிவாக கருணாநிதியோட அந்த இன துரோக அரசியலும் பேசியிருக்காரு. அப்போது ஸ்டாலின் கிட்ட வந்து அவர் காசு வாங்கியிருந்தாருன்னா எப்படி பேசுவார்? Right right. அப்போ இவனுங்க வந்து உருட்டு கதை வச்சுருக்காங்க. அது நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு சந்தோஷம் தருது. அண்ணன் Seeman அவர்கள் விஜயை போட்டு இந்த அளவுக்கு பொழந்தது, இனி உனக்கு இருக்குடி தம்பி, உன்னைய போட்டு கிழிக்கிற, நீ வருவ, சினிமாவில் நடிப்ப, சினிமா திரைக்கவர்ச்சி வச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றி நீ ஓட்டு வாங்கி வேலை பார்க்கலான்னு பார்க்குறியா? விட மாட்டேன்டி ராசா, உன்னையும் போட்டு பொழப்பேன். எனக்கு திமுக அதிமுக எப்படி எதிரியா, பாஜக எதிரியா, அதே மாதிரி நீ எதிரி தான், சினிமா ரசிகனுக்கா இல்லை கொள்கை கூட்டத்துக்கா அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாருங்கிறது நம்மளுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அப்போது இந்த மாதிரி விமர்சனம்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த காணொலியில் பதிலடி கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல ஒருத்தர் விமர்சனம் வச்சார் இல்லையா, திருமாவளவனை Seeman விமர்சிக்க மாட்டார், வந்து ஜான் பாண்டியன் விமர்சிக்க மாட்டார்னு. அதெல்லாம் பொய். அண்ணன் பேசினதே முதல் என்ன தெரியுமா பேசியிருக்காரு, நம்மளுக்கு எதிரி யார் துரோகி யார் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் எதிரியை விட துரோகியை விட ஆபத்தான ஒருத்தன் இருக்கான். எதிரியும் துரோகியும் தற்காத்து நிற்கிறவன் பேராபத்துக்காரன். அப்படி தற்காத்து நிற்கிறவன் நம் இனத்துக்காரனாக இருக்கான். நல்லா பார்த்துங்க, எதிரியும் துரோகியும் தற்காத்து நிற்கிறவன் நம் இனத்துக்காரனாக இருக்கான். அவன் மிகவும் ஆபத்தானவன். எதிரியும் துரோகியோட ஆபத்தான இவங்க எதிரியும் துரோகியை வந்து தற்காத்து நிற்கிறவன். அதாவது இந்த திருமாவளவனோ இந்த ஜான் பாண்டியனோ அதே மாதிரி ராமதாஸ் ஐயாவோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஆதரவாக இருக்காங்க, எதிரிக்கு ஆதரவோ துரோகிக்கு ஆதரவாக இருந்துட்டு தமிழ் இனத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. அப்போ அவங்க பேராபத்தானவன்னு சொல்லி எல்லாத்தையும் தானே குறிப்பிடுறாரு. ஆனால் அந்த நேரத்தில் நடிகன் vijay பொது தலைவராக அதனால seeman வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க. கம்பி கட்ட கதை என்ன அடிச்சு விட்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்து வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து நம்ம சின்னத்தா மகன் அப்படின்னு சொல்லி விடக்கூடாது, பெரியத்தா மகன், பெரிய ஆத்தா மகன் அப்படின்லாம் விடக்கூடாது. நம்ம வந்து யார் நம்மளுக்கு வந்து எதிராக செயல்படுறாங்களோ அவங்கள பூரா நம்ம வந்து பொழக்கணும் அப்படின்னு தெளிவாக வந்து அவர் சொல்லிடுறார். அந்த குறுக்க குறுக்க ஓடுறான் பாருங்க நம்ம இனத்துக்காரன், அவனே சேர்ந்து பொழக்கணும் அப்படின்னு சொல்லிடுறார். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறாரு, நம்ம கொண்ட கொள்கைக்கு எதிராக நம்ம பிறந்த நம்ம பெத்த அப்பா அம்மா வந்தால் கூட நம்ம அவங்கள வந்து எதிரி தான் அப்படிங்கிற அளவுக்கு அண்ணன் பேசுகிற இதெல்லாம் பேசிட்டு தான் வந்து சொல்கிறாரு. இந்த போர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லட்சிய கூட்டத்துக்கும் ரஷ்ய கூட்டத்துக்கும் இடையான சண்டை அப்படின்ட்டு தமிழ் தேசிய இனத்தின் விடுதலை உரிமை அப்படிங்கிற புனித கொள்கை, அதே மாதிரி வந்து சிறந்த லட்சியத்துக்கு உண்டான சித்தாந்த போரா இல்லை சினிமா கூட்டத்துக்கு உண்டான போரா, அதான் சித்தாந்தமா இல்லை ரசிக கூட்டமான்னு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தெளிவாக வந்து இது பண்ணுறாரு. அதே கூட்டத்தில் இந்த புரோக்கர் சங்கம் வந்து சொன்னால் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே seeman வந்து பேனா சிலையெல்லாம் பேச மாட்டார் அப்படின்னு நேற்று கூட்டத்தில் கருணாநிதி அவர்களை போட்டு பொழந்திருக்காரு. அப்போது போரை நிறுத்துறதுக்கும் கருணாநிதிக்கு சம்மந்தம் இல்லாமனா கருணாநிதி என்ன ஹேருக்கு இதே வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காரு, என்ன ஹேருக்கு உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்னு சொல்லி. அப்போ அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஸ்டாலின் தஞ்சோன்னா இங்கே உள்ளர்த்தம் கற்பிச்சாலும் கூட நேற்றுக்கு அதே மேடையில் அண்ணன் seeman அவர்கள் கருணாநிதி அவர்களையும் பற்றி துரோகத்தை வந்து சொல்லியிருக்காரு. அப்போது இதை வந்து தமிழர்கள் நல்லா வந்து புரிஞ்சுங்க. அப்போது நம்ம ஏன் வந்து இந்த vijay வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னா, இப்போது நடிகன் vijay வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாப்புல, முதல் மாநாடு வந்து போடுறாப்புல. அதுக்கு முன்னாடி வரையும் அண்ணன் seeman தம்பி தம்பினாரு. சரி, சினிமாவில் இருக்க வரையும் தம்பினார் ரைட்டாக விட்டுட்டோம். ஆனால் கட்சி ஆரம்பித்து அந்த முதல் மேடையிலே நம்ம வந்து சொல்லியிருப்போம் தலைவருடைய படம் இல்லை, அப்போது இவன் நம்மளுக்கு எதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்போ தான் திராவிட நல் திருநாடு இருக்கக்கூடாது, தமிழர் நல் திருநாடு இருக்கணும்னு சொல்லி நம்ம ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், பேசியிருக்கோம். ஆனால் இந்த ஆள் வந்துட்டு அது திருப்பி வந்து திராவிட நல் திருநாடு வைக்கிறாப்புல, திராவிடம் தமிழ் தேசிய ஒரு கண்ணுங்கிறாப்புல. அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஆள் வந்து ஒரு மெண்டலான vijay, ஏற்கனவே நம்மளுக்கு வந்து தெரியும் திமுகவோட பினாமி தான் அந்த நடிகன் vijay அப்படின்னு, அது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும். எப்படி வந்து கமலும் அதே மாதிரி தான் நடிகன் vijay. கமல் வந்து சொல்கிறாப்புல இல்லையா, திராவிடம் அப்படிங்கிறது நாலு தெளிவு எது, ஆந்திரபாலஜிக்கலி நான் ஒரு திராவிடம் அப்படிங்கிறது இந்த முக அமைப்பே வந்து இது பண்ணும் அப்படின்னு இல்லாத திராவிடத்துக்கு முட்டு கொடுத்து பேசியிருக்க கமலை 2019-21 இறக்கி Naamtamilarkatchi வீழ்த்துறதுக்கு திராவிட கைக்கூலி கமல் அப்படிங்கிறதுக்கு உண்டான 2000 இப்போ போய் கமல் சரணடைஞ்சது. அதே மாதிரி தான் நடிகன் vijay வந்து வர்றாப்புல. ஒரே ஒரு கையெழுத்து கேட்டிருக்காங்க, போர்க்குற்றம்னு சொல்லி 2009 நடந்த இது வந்து போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுங்கன்னா not interest அப்படின்னு சொன்னவன் தான் நடிகன் vijay. அப்போ முழுக்க முழுக்க திராவிட கைக்கூலியான நடிகன் vijay ஆனால் seeman வீழ்த்துறது தான் அரசியல் இறக்கி விடப்பட்டிருக்காரு அப்படிங்கிற இந்த vijay. அப்போ அந்த vijay வந்து அண்ணன் seeman ஆதரிச்சுக்கிட்டா இருப்பார். ஆதரிச்சா தப்பு. அதாவது கமலை கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman அவர்கள் ஃபஸ்ட்டு ஆதரிச்சார். அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெருசாக விழிப்புணர்வு இல்லை, கமல் வந்து ஏதோ அரசியலுக்கு வர்றான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அப்பயே சில பேர் நிறையா பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, கமல் வந்து திமுக பினாமி தான், பாருங்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் வந்து போயிடுவான், திமுக போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ கூட வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போது நடிகன் விஜயில் வந்து நம்மளுக்கு அப்பட்டமாக தெரியுது, இந்த நடிகன் vijay அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டே வந்து இறக்கி விடப்பட்ட ஒரு நபர் தான். ஏன் அப்படின்னா மூணு மூணாக போட்டியாக இருக்குங்க. இப்போ திமுக அதிமுக நாத்தாக்கான்னு இருக்குல்ல, ஏன்னா வந்து இந்த காங்கிரஸ்லாம் கூட்டணி கட்சி அப்படி போயிடுவானுங்க. அப்போது இந்த மூணாவது கட்சியாக Naamtamilarkatchi வளர்ந்து ஒரு 8% ஓட்டு வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. எப்படி வந்து 2019 கமலை இறக்கி ஆனால் நம்மளுக்கு வர வேண்டிய ஓட்டு அப்போயே வந்து 2019 21 வந்து 10-15% அதை குறைக்க தான் கமலை உள்ளே இறக்குனானுங்க. சினிமா நடிகன் அப்படிங்கிற ஒரு திரை கவர்ச்சியை வச்சுக்கிட்டு அதை வந்து திரை கவர்ச்சியில் சில இங்கே வந்து தமிழ் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த திரை கவர்ச்சியை பார்த்து நடிகன் வந்து சினிமாவில் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான் ஹீரோ நினச்சிக்கிட்டு அந்த ரசிக கூட்டங்கள் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஓட்டை வச்சுட்டு நம்ம ஓட்டை பிரித்து ஒரு வேலையை பார்த்தாங்க. அதே மாதிரி ஒரு வேலையை தான் இப்போ பார்க்குறாங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு நம்மளுக்கு வந்து வந்துடுச்சு. ஏன்னா நடிகன் விஜய்க்கு எந்த தகுதியுமே இல்லை. நடிகன் விஜயை பொறுத்தவரையும் அவர் ஏதாவது வந்து ஒரு மக்கள் சேவையாளர் செஞ்சுருக்காரா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, முல்லை பெரியார் விஷயத்தை பற்றி vijay வந்து பேசுவாரா? பாலாறு காவேரி இஷ்யூ பேச மாட்டார். ஏன்னா அவருக்கு 4 பக்கமே வந்து ரசிகர்கள் இருக்காங்க. அவர் படம் வந்து ஓடணும் அப்படின்னா முல்லைப்பெரியார் விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, காவேரி விஷயத்தை பற்றி பேசக்கூடாது, பாலாறு விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. அவர் பேசினார்னா ஒரு படம் ஓடாது. அதே மாதிரி இப்போ வந்து L2 Imran அப்படிங்கிற ஒரு படம் வந்துச்சு. அதை Naamtamilarkatchi எல்லாம் எதிர்த்தாங்க. 2 கோடி மக்கள் தமிழ் மக்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான அந்த முல்லை பெரியார் அணையை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த முண்டை மாதிரி இருந்துக்கிட்டு அந்த படம் வந்து வெளியே வந்துச்சு. அதை வந்து vijay பற்றி பேசுகிறா பேச மாட்டார். ஏன்னா இதுலேருந்தே தெரிஞ்சுக்க தமிழ் மக்களுக்கு எந்த அளவுக்கு எதிரானவர் நடிகன் vijay அப்படின்னு சொல்லி அந்த vijay வந்து எதிர்க்கணும். அதனால தான் நடிகன் vijay நம்ம தொடர்ந்து ஏற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் seeman இடையில வந்து ஆதரிச்சப்போ கூட Naamtamilarkatchiயினர் வந்து எதிர்த்தாங்க நான் seeman, ஆனால் அவனை ஆதரிக்காதீங்கண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொன்னோம். அதே மாதிரி சாட்டை துரைமுருகன் கூட இடையில வந்துட்டு ஆதரிக்கிற மாதிரி பேசியிருந்தார். ஆனால் ஆதரிக்காதீங்க, வேண்டாங்க, அவர் வந்து நான் சீமானை வீழ்த்துறது தான் நடிகர் vijay திட்டமிட்டு கலையத்தில் வந்து இறக்கி விடப்பட்டிருக்கிறாங்க. vijay வந்து நம்மளோட ஒருபோதும் ஒத்து வர மாட்டாப்புல, எப்போ வந்து திராவிடம் தமிழ் தேசியம்டாப்புலேயே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிருக்கோம். ஆனால் அந்த புரோக்கர் சங்கர் இந்த அனில் குஞ்சுகள்லாம் இப்போ தான் seeman வந்து vijay எதிர்க்கிறாரு ஸ்டாலினை பார்த்ததுக்கப்புறம் அப்படிங்கிறது அது ஒரு பொய். ஏன்னா ஆனால் seeman அவர்கள் ஆரம்பத்திலே வந்து நீ ரோட்டில் ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லை இந்த பக்கம் நில்லு, நடுவில் நிற்காத லாரி ஏற்றி செத்துருவ அப்படின்னு சொன்னார். ஏன்னா பெரியார் பெரியார்னு இந்த ஈவேரா தூக்கிட்டு வந்தது அது அப்பயே அண்ணன் வந்து வெளுத்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு வந்து என்ன 350 கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் 500 கோடி அவ்வளோ காசை கொடுத்து பிரசாந்த் கிஷோர் வச்சோடனே பண கொழுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா. அப்பயே வந்து நடிகன் விஜயோட மோத்திரை கிழிச்சு விட்டு தான் இருக்கார். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து குறுக்க குறுக்க நம்ம இனத்தை சார்ந்தவங்களே நம்மளை வீழ்த்துறதுக்கு வர்றாங்க. இதுக்கு மேலே அவங்களே நம்ம வந்து அடிக்கணும், அவங்க கூடயே நம்மளை வந்து சண்டை, அவன் தான் பேராபத்தானவன் சொல்லிட்டு நடிகன் vijay அந்த அளவில் பேராபத்தானவன். ஏன்னா நம்ம நடிகன் விஜயோட மோத்திரை வந்து கிழிக்கல அப்படின்னா சினிமாவில் வந்து அப்படி பெரிய ஹீரோ அந்த மாதிரி பண்ணிச்சிட்டு நாட்டு மக்களுக்காக அப்படி பேசுகிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு அந்த இதை வச்சு கவர்ச்சியை வச்சு மக்களை ஏமாற்றுவோம். அப்போ ஏமாறக்கூடாது மக்கள்னா நம்ம பேசணும். நடிகர் விஜயோட மோத்திரை கிழிக்கணும். இல்லை இவன் வந்து அஜித் விஷயத்தில் நிக்கிதா பற்றி பேசவே இல்லை, நிக்கிதாவுக்கு ஆதரவாக தான் நடிகர் vijay வந்து பேசியிருக்காரு. நிக்கிதா vijay அப்படின்னு கூட வைக்கலாம். ஏன்னா 3 நிமிஷம் பேசுகிறாப்புல, நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறாப்புல, ஆனால் மன்னிப்பு கேட்டால் பத்தாது அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுருக்காப்புல. அப்போ 3 நிமிஷம் அது ஒன்று விளங்காது. இது நடிகர் vijay என்னென்னா திரைக்க வச்சு வச்சுட்டு வர்றாப்புல. அப்போ அவனை நம்ம வீழ்த்தணும். அப்போ தான் தமிழ் சமூகத்துக்கு அது தேவையானது. ரெண்டாவது நாத்தாக்கா ஓட்டை குறைக்க தான் vijay வந்து வர்றாரு அப்படின்னா நம்ம சுதாரிச்சுக்கிட்டு vijay வந்து அடித்து vijay வந்து வீழ்த்துறதும் நம்மளுடைய கடமை தான். திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தான் போர். அந்த திராவிடத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு தின்ன தான் இந்த vijay. அப்போ vijay போட்டு அடிக்க வேண்டியதானே. vijay நம்ம எதிர்க்கணும் அப்படின்னாலே திராவிடத்தை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத அர்த்தம். அதில் உடனே ஆரியத்தை எதிர்க்கவில்லை அப்படின்னா எதிரியும் துரோகின்னு வரும்போது எதிரி திமுக, துரோகி அதிமுக, துரோகி வந்து பிஜேபி. துரோகி அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து இந்த கும்பல்லாம் வந்துடும். எதிரி அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து திராவிட கும்பல்லாம் வந்துடும். அப்போ இதை தமிழ் தேசியில் வந்து புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலே நடிகர் vijay வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொழக்கணும், திமுக பொழக்கணும், அது எல்லாத்துக்கும் எதிராக நம்ம வந்து பேசியாகணும். அப்போ தான் தமிழனுக்கு விழிப்புணர்வு வரும். ஏன்னா நடிகர் vijay சுற்றி ரெட்டி ஒருத்தர் இருக்கார், அதை நம்ம பேசணும்னு வைங்களேன், அது உங்களுக்கே தெரியும். அப்போ எதனால எதிர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துங்க. நன்றி, வணக்கம்.